Thaiveedu December இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. உக்ரைன் போரில் லாபமடைந்த தரப்புகள் எவை? ஆயுத விற்பனையின் பெருக்கமும் புதிய எரிசக்தி சந்தையும். எழுதியவர் ரூபன் சிவராஜா. வாசிப்பவர் துஷ்யந்தி குணரட்னம். ரஷ்யா உக்ரைன் போர் மூன்றரை ஆண்டுகளை கடந்துள்ளது. இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் ஐரோப்பாவில் நிகழ்கின்ற நீடித்த மற்றும் பெரும் உயிரிழப்புகளை ஏற்படுத்தியுள்ள போரும் ஆகும். போரில் ஈடுபட்டுள்ள இரு நாடுகளும் பெரும் இழப்புகளை சந்தித்துள்ளன. அது மட்டுமல்லாமல் ஐரோப்பா முழுவதும் கடுமையான பாதிப்புகளை எதிர்கொண்டுள்ளது. தற்போது சமாதான பேச்சுவார்த்தைகளுக்கான ஆரம்ப சூழல் எட்டப்பட்டிருக்கின்றது. நிரந்தர தீர்வு எட்டப்படும் வாய்ப்புகள் குறித்த நம்பிக்கை தென்படவில்லை. ட்ரம்ப் நிர்வாகம் பேச்சுவார்த்தைக்கு அழுத்தம் கொடுத்து வருகிறது. இது குழந்தையையும் கிள்ளி தொட்டிலையும் ஆட்டும் அணுகுமுறை. பாரிய உயிரிழப்புகளோடு கிழக்கில் பாரிய நிலப்பகுதிகளையும் உக்ரைன் இழந்துள்ளது. அமெரிக்கா, ஐரோப்பா உட்பட்ட வெளியாரின் ஆதரவில் அது தங்கு நிலையை கொண்டுள்ளது. ரஷ்யாவும் பெரும் ஆளணி இழப்புகள் மற்றும் பொருளாதார வீழ்ச்சியை சந்தித்துள்ளது. அமெரிக்க ஆயுத உற்பத்தி நிறுவனங்கள். உக்ரைன் போரினால் அதிக வருமானம் ஈட்டிய நாடு அமெரிக்கா. அதன் ஆயுத உற்பத்தி நிறுவனங்கள் பெரும் லாபம் ஈட்டியுள்ளன. நோர்வே போன்ற நாடுகள் ஆயுத விற்பனை மற்றும் எரிசக்தி, அதாவது எரிவாயு மூலம் பெரும் வருமானத்தை ஈட்டியுள்ளன. இந்த போர் உலகளாவிய ஆயுத விற்பனை மற்றும் நாடுகளின் படைத்துறைக்கான நிதியொதுக்கீடுகள், ஆயுத தளவாடங்களின் களஞ்சியப்படுத்தல், நவீனமயப்படுத்தல்களில் வரலாறு முக்கியத்துவம் வாய்ந்த அதிகரிப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக அமெரிக்க மற்றும் ஐரோப்பிய ஆயுத உற்பத்தி நிறுவனங்கள் பெரும் லாபம் ஈட்டி வருகின்றன. நாடுகளின் பாதுகாப்பு துறையை வலுப்படுத்த தூண்டியுள்ளதோடு உலக அரசியலில் ஆயுதங்களை முக்கிய கருவியாகவும் உக்ரைன் போரின் விளைவு மாற்றியுள்ளது. குறிப்பாக ஐந்து பெரிய அமெரிக்க ஆயுத உற்பத்தி நிறுவனங்கள் Lockheed Martin, Raytheon, Boeing, Northrop Grumman மற்றும் ஜெனரல் டைனமிக்ஸ் பெரும் லாபம் ஈட்டியுள்ளன, ஈட்டி வருகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அமெரிக்க ஆயுத உற்பத்தி நிறுவனங்கள் ஏனைய நாடுகளுக்கு ஏறத்தாழ நூற்றி ஐம்பது பில்லியன் டாலர் பெறுமதியான ஆயுதங்கள் மற்றும் இராணுவ சேவைகளை விற்பனை செய்தன. இது அதற்கு முந்தைய ஆண்டுடன் ஒப்பிடும்போது இரட்டிப்பாக அதிகரித்தது, அதாவது நாற்பத்தி எட்டு தசம் ஆறு வீதம். அதேவேளை அமெரிக்க அரசு ஐம்பத்தி ஐந்து பில்லியன் டாலர் மதிப்புள்ள ஆயுதங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் விற்றது. இதுவும் முன்னைய ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இரட்டிப்பு, நாற்பத்தி ஒன்பது தசம் ஒரு சதவீதம். ஐரோப்பிய நாடுகள் பாதுகாப்பு துறைக்கான நிதி ஒதுக்கீடுகளை அதிகரித்ததோடு உக்ரைனுக்கு ஆயுதங்களை உதவியாக வழங்கின. பெரும்பாலும் பழைய ஆயுத தளபாடங்களையே வழங்கின. ஐரோப்பிய நாடுகளின் ஆயுத களஞ்சியங்கள் அமெரிக்க ஆயுத உற்பத்தியாளர்களிடம் இருந்து மேற்கொள்ளப்பட்ட கொள்வனவுகள் மூலம் மீள் நிரப்பப்பட்டன. உதாரணமாக ஜெர்மன் தனது ஏவுகணைகளை உக்ரைனுக்கு வழங்கிவிட்டு ஒன்பது பில்லியன் டாலர்களுக்கு அமெரிக்க எஃப் முப்பத்தி ஐந்து போர் விமானங்களை கொள்வனவு செய்திருந்தது. ஏனைய நாடுகளும் இவ்வாறாக அமெரிக்காவிடமிருந்து நவீன ஆயுத தளவாடங்களை கொள்வனவு செய்தன.
அமெரிக்கா மட்டுமின்றி ஐரோப்பிய ஆயுத உற்பத்தி நிறுவனங்களும் குறிப்பிடத்தக்க வருமானம் ஈட்டியுள்ளன. ஐரோப்பிய ஆயுத உற்பத்தியாளர்களான B A E Systems, Thales, Leonardo, Dynamit Nobel மற்றும் கரவுஸ் மாஃபெய் வேக்மேன் போன்றனவும் பெரியளவிலான விற்பனை ஒப்பந்தங்களை பெற்றுள்ளதற்கான தரவுகள் காண கிடைக்கின்றன. நோர்வேயின் காங்ஸ்பர்கர்மேன், நாப்மோ ஆகியனவும் பெரும் லாபம் ஈட்டியுள்ளன. ஐரோப்பாவிற்கான எரிவாயு சந்தையில் தனக்கென ஓர் இடத்தினை விரிவுபடுத்தியுள்ளது நோர்வே. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் தமக்கான எரிசக்தி பாவனையில் கணிசமான அளவினை ரஷ்யாவிடம் இருந்தே இறக்குமதி செய்து வந்தன. ரஷ்ய உக்ரைன் போருக்கு பின் ரஷ்யாவை புறக்கணிக்கின்ற, அதன் மீது பொருளாதார வணிக புறக்கணிப்புகள் தடைகளை அமல்படுத்துகின்ற நடவடிக்கைகளை ஐரோப்பிய நாடுகள் மேற்கொண்டன. அதன் பின்னணியில் ரஷ்ய எரிவாயுவுக்கு மாற்றான எரிவாயு நாடுகளை கண்டடைய வேண்டிய நிர்பந்தம் ஐரோப்பாவுக்கு ஏற்பட்டது. நோர்வே அதனை கெட்டியாக பற்றி கொண்டு தனக்கான புதிய சந்தையை விரிவுபடுத்தியுள்ளது. ரஷ்யாவுடனான எரிசக்தி உடன்படிக்கைகளை ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் முறித்து கொண்டுள்ளதால் மாற்று எரிசக்தி வளங்களுக்கு அந்நாடுகள் அதிக விலையை செலுத்த வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. பெரும்பாலும் அவை அமெரிக்காவில் இருந்து அதிக விலையில் இறக்குமதி செய்யப்படுகின்றன. அத்தோடு நோர்வேயும் பெருமளவு எரிவாயுவை ஐரோப்பிய நாடுகளுக்கு விற்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் நோர்வே எரிவாயு ஏற்றுமதி மூலம் ஆயிரத்தி இருநூற்றி எழுபது பில்லியன் குரோனர்களை கூடுதல் வருமானமாக ஈட்டியுள்ளது. இது நோர்வே நிதி அமைச்சகம் வெளியிட்ட கணக்கு. அதாவது உக்ரைன் போரின் விளைவாக எரிவாயு விற்பனையில் நோர்வே ஈட்டிய வருமானம். இந்த வருமானம் நோர்வேயின் அரசியல் விவாதங்களில் முக்கிய பேசுபொருளாக இருந்து வருகிறது. நோர்வே, பிரித்தானியா ஆகியவை உக்ரைனுக்கு ஆளில்லா விமானங்களை அனுப்புவதில் கூட்டு பங்களிப்பினை ஆற்றியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பாவின் பலவீனம் அமெரிக்காவிற்கு லாபம். போரின் மிகப்பெரிய விளைவுகளில் ஒன்று ஐரோப்பா பெரும் பொருளாதார நெருக்கடிக்கு உள்ளாகியமையாகும். முதன்மையாக ரஷ்யாவுக்கு எதிரான உக்ரைனுக்கான இராணுவ ஆயுத ஆதரவுகள் மற்றும் வணிக பொருளாதார தடைகள் காரணமாக ஐரோப்பிய பொருளாதாரம் நெருக்கடிக்குள் தள்ளப்பட்டது. அதிகரித்த செலவினங்கள் ஐரோப்பிய தொழில்துறைகளையும் மோசமாக பாதித்துள்ளன. அதேவேளை இந்த சூழலை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி லாபமடைந்த தரப்பு அமெரிக்கா. தனது திரவ இயற்கை எரிவாயுவை அதிக விலைக்கு ஐரோப்பிய நாடுகளுக்கு விற்பனை செய்ய தொடங்கியது அமெரிக்கா. பணவீக்க குறைப்பு சட்டம் உட்பட தனது பொருளாதார பாதுகாப்பு கொள்கைகள் மூலம் ஐரோப்பிய முதலீடு மற்றும் தொழில்துறைகளை தனது பக்கம் அமெரிக்கா ஈர்த்தது. தனது திரவ இயற்கை வாயுவுக்கான பெரும் சந்தையை ஐரோப்பாவில் அமெரிக்கா உருவாக்கியிருக்கிறது. அத்தோடு ஐரோப்பிய நாடுகள் தமது படைத்துறையை நவீனமயப்படுத்தும் செயற்பாடுகளிலும் ஈடுபட்டுள்ளன. இதன் பொருட்டு அமெரிக்க ஆயுத உற்பத்தி நிறுவனங்களிடம் இருந்தே பெருமளவு ஆயுதங்களை கொள்வனவு செய்கின்றன. ஜெர்மனி, போலந்து மற்றும் பல நேட்டோ நாடுகள் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்களுக்கு பல பில்லியன் நிதியை செலவிட்டுள்ளன.
போரின் விளைவாக ஐரோப்பிய நாடுகள் பெரும் எண்ணிக்கையிலான உக்ரைன் அகதிகளுக்கு தஞ்சம் வழங்க வேண்டிய நிலையும் உருவாகியது. ஆறு மில்லியனுக்கு மேற்பட்ட உக்ரைனிய அகதிகள் ஐரோப்பாவின் பல்வேறு நாடுகளில் தஞ்சம் கோரியுள்ளனர். இதே சமயம் ஐரோப்பிய அரசாங்கங்களை நோக்கி வாக்காளர்கள் கேள்வி எழுப்பியும் வருகின்றனர். அதாவது தமது வரி பணத்தினை முடிவற்ற ஒரு போருக்கு எதற்காக செலவிட வேண்டும் என்பது அந்த கேள்வியாகும். ஜெர்மனி, பிரான்ஸ், இட்டலி போன்ற நாடுகளில் அரசியல் பதற்ற நிலை அதிகரித்துள்ளது. பல நாடுகளில் போராட்ட இயக்கங்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் உக்ரைனுக்கு அளிக்கப்பட்டு வரும் நிபந்தனைகள், வரியறைகளற்ற ஆதரவுக்கு எதிரான கருத்துக்களை வெளிப்படுத்தி வருகின்றன. அமெரிக்க உத்தரவுகளை கண்மூடித்தனமாக நிறைவேற்றும் ஐரோப்பா. சரியான மதிப்பீட்டினை முன்வைப்பதென்றால் அமெரிக்கா நேரடியாக போரின் விளைவுகளுக்கு முகங்கொடுக்காமல் ஐரோப்பா மீது இந்த போரின் பெரும் பாரத்தை சுமத்தியுள்ளது. ஐரோப்பாவை இதற்குள் வலிந்து இழுத்து விட்டுள்ளது என்றும் கூறலாம். இதன் மூலம் அமெரிக்கா தன் நீண்டகால மும்முனை நிகழ்ச்சி நிரலை நிறைவேற்றுகிறது என்ற கருத்து ஆய்வாளர்கள் மட்டத்தில் நிலவுகிறது. அதாவது ரஷ்யாவை கட்டுப்படுத்துவது, சீனாவை பலவீனப்படுத்துவது மற்றும் தனித்துவமான புவிசார் அரசியல் வகிபாகத்தை கொண்ட தரப்பாக ஐரோப்பா உருவாவதை தடுப்பது ஆகியவையே அந்த மும்முனை இலக்குகளாகும். அமெரிக்காவின் உத்தரவுகளை கண்மூடித்தனமாக நிறைவேற்றுவதை ஐரோப்பா தொடருமானால் அது பிளவுபட்ட மூலோபாய சுதந்திரமற்ற பொருளாதார ரீதியில் அமெரிக்காவில் தங்கியிருக்கும் பிராந்தியமாக அது பலவீனமடையும் அபாயம் உள்ளது. ஐரோப்பிய நாடுகள் தமது பாதுகாப்பு அரசியலை தமது சுயமானதும் சுதந்திரமானதுமான கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதும் நிரந்தர முரண்பாடுகளுக்கு மாறாக ராஜதந்திர சமாதான தீர்வுகளை முன்னெடுப்பதே சிறந்த தெரிவாக அமையும். ஐரோப்பாவுக்கான ரஷ்ய எண்ணெய் எரிசக்தி. ஐரோப்பாவுக்கான முதன்மை எண்ணெய் மற்றும் எரிவாயு ஏற்றுமதி நாடாக ரஷ்யா இருந்து வந்துள்ளது. குறிப்பாக ஜெர்மனி ரஷ்ய எரிவாயுவில் பெரிதும் தங்கியிருந்தது. ஜெர்மன் நாட்டின் மொத்த எரிவாயு பாவனையில் ஐம்பது வீதத்துக்கும் மேலான அளவு ரஷ்ய இறக்குமதி. ரஷ்யாவின் முதன்மை ஏற்றுமதி வருமானமும் எண்ணெய் மற்றும் எரிசக்தி தான். இவை ரஷ்யாவின் ஏற்றுமதி வருமானத்தில் கிட்டத்தட்ட அரை பங்கினை கொண்டுள்ளன. மட்டுமல்லாமல் ரஷ்ய படைத்துறை நிதி ஒதுக்கீட்டுடனும் நெருக்கமாக பிணைந்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றியமும் மேற்கின் பல நாடுகளும் ரஷ்யாவுக்கு கடுமையான பொருளாதார தடைகளை விதித்துள்ளன. ஆனால் எண்ணெய் மற்றும் எரிவாயு வருமானம் ஒப்பீட்டளவில் பெரிதாக பாதிப்பிற்குட்படவில்லை. அதற்கான காரணம் எளிதானது. ரஷ்ய எரிசக்திக்கு, குறிப்பாக எரிவாயுவுக்கு மாற்றான எரிசக்தி வளங்களை குறுகிய காலத்தில் கண்டடைவதும் உடன்படிக்கைகளை மேற்கொள்வதும் இலகுவான காரியமல்ல. எரிவாயு விநியோகத்திற்கான புதிய குழாய்கள் மற்றும் உகந்த தொழில்நுட்ப வசதிகளையும் அது கோருகின்ற கட்டுமானங்களை உருவாக்குவதற்கும் கால அவகாசம் தேவை. ஐரோப்பிய ஒன்றியம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முடிவிற்குள் ரஷ்ய எரிவாயு இறக்குமதியை மூன்றில் இரண்டு பங்காக குறைக்கவும் இரண்டாயிரத்தி முப்பதிற்குள் முற்றிலும் விடுபடுவது என்ற இலக்கை நிர்ணயித்துள்ளது. இந்த இலக்கானது பாரிய அளவிலான எரிசக்தி பாவனை குறைப்பினையும் மாற்றுத் திட்டங்களையும் கோருகின்றது.
இரண்டாயிரத்தி பதினொன்றில் ஜப்பானின் ஃபுகுஷிமா அணுசக்தி நிலையத்தில் ஏற்பட்ட அணு உலை விபத்திற்கு பின்னர் அணுசக்தி தொழிற்சாலைகள் அனைத்தினையும் மூடுகின்ற அரசியல் முடிவினை ஜெர்மன் எடுத்தது. இந்த முடிவு ரஷ்ய எரிசக்தியில் தங்கியிருக்கும் நிலையை ஜெர்மனுக்கு தோற்றுவித்தது. உணவு பற்றாக்குறை, அதிக கார்பன் வெளியேற்றம், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி. குறுகிய கால அடிப்படையில் ஐரோப்பா அதிகமாக கரி மற்றும் திரவ எரிவாயு பயன்பாட்டுக்கு செல்ல வேண்டியிருக்கும். இதனால் கார்பன் வெளியேற்றம் அதிகரிக்கும். நீண்ட கால அடிப்படையில் இந்த நெருக்கடி புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, காற்றாலை, சூரிய சக்தி வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். இவை சார்ந்து ஐரோப்பிய ஒன்றியம் பெரிய முதலீடுகளை அறிவித்துள்ளது. அத்தோடு சில நாடுகள் ரஷ்ய எரிவாயுவில் இருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளன. புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உருவாக்கமே ரஷ்யாவில் தங்கியிருப்பதில் இருந்து விடுபடுவதற்கான நிலையான தீர்வாக ஐரோப்பிய ஒன்றியத்தினால் பார்க்கப்படுகிறது. உக்ரைன் போர் உலகளாவிய பெரு விளைவுகளை ஏற்படுத்தியுள்ளது. உணவு, எரிபொருள் மற்றும் செயற்கை உரம் போக்குவரத்து செலவுகளை அதிகரிக்கச் செய்துள்ளது. வறிய நாடுகளில் கடுமையாக பாதிப்பை ஏற்படுத்தியும் உள்ளது. உலகளாவிய உணவு பாதுகாப்பையும் பெருமளவில் அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கியுள்ளது. காலநிலை மற்றும் பேண்தகு வளர்ச்சி இலக்குகள் சார்ந்த உலகளாவிய செயல்பாடுகளை தாமதப்படுத்துகிறது. வறிய நாடுகள், குறிப்பாக ஆப்பிரிக்க நாடுகள், ரஷ்யா மற்றும் உக்ரைனில் இருந்தே கோதுமையை இறக்குமதி செய்கின்றன. இந்த நாடுகளில் பல தமது கோதுமை தேவையினை, அதாவது பாதிக்கும் மேற்பட்ட அளவினை மோதலில் ஈடுபட்டுள்ள இந்த இரு நாடுகளில் இருந்தே பெறுகின்றன. ஆயுத விற்பனை வெளியுறவு கொள்கையின் கருவி. சீனாவின் இராணுவ வளர்ச்சி குறித்து அமெரிக்கா கவலை கொண்டுள்ளது. அதனால் இந்தோனேஷியா, தாய்வான், ஜப்பான் போன்ற நாடுகளுடன் அமெரிக்கா பாரிய ஆயுத ஒப்பந்தங்களை மேற்கொண்டுள்ளது. சீனாவின் இராணுவ வளர்ச்சி, அதன் நவீனமயமாக்கல், தென்னாசியாவில் அதிகரித்து வரும் அதன் கடல் விரிவாக்கம் மற்றும் அதன் செல்வாக்கு குறித்த அச்சம் அமெரிக்காவிற்கு உண்டு. சவுதி அரேபியா, எமிரேட்ஸ், இஸ்ரேல், எகிப்து உட்பட்ட மத்திய கிழக்கு நாடுகளுடனும் அமெரிக்கா பல பில்லியன் மதிப்புள்ள ஆயுத மற்றும் படைத்துறை ஒப்பந்தங்களை செய்துள்ளது. அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன் ஆயுத விற்பனையை வெளியுறவு கொள்கையின் கருவிகளில் ஒன்றாக கையாண்டு அமெரிக்க ஆயுத உற்பத்தி தொழில்துறையை விரிவாக்கம் செய்தார். அமெரிக்கா தனது நட்புறவு நாடுகளிடம் ரஷ்ய தயாரிப்பு ஆயுத தளவாடங்களை தவிர்த்து அமெரிக்க ஆயுதங்களை கொள்வனவு செய்ய ஊக்குவிப்பதில் முழுமூச்சாக இறங்கியுள்ளது. அதற்கான பொருளாதார ஆதரவினையும் பயிற்சியையும் அமெரிக்காவே வழங்குகிறது. அமெரிக்கா, ரஷ்யா, சீனா வல்லரசு போட்டியின் முரண்பாட்டு புள்ளி. உக்ரைன் போரானது அமெரிக்கா, ரஷ்யா மற்றும் சீனா ஆகியவற்றுக்கிடையிலான வல்லரசு அதிகார போட்டியில் முக்கியமான முரண்பாட்டு புள்ளியாகவும் மாறியுள்ளது. இப்போர் மூன்றரை ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்துள்ளது.
அமெரிக்கா தனது ஐரோப்பிய நேச நாடுகள் மீது பொருளாதார மற்றும் மனிதநேய தளங்களில் அவற்றின் மீது பெரும் சுமைகளை ஏற்றி வந்துள்ளது என்பது புதிய தகவல் அல்ல. ஒரு வகையில் அமெரிக்காவின் அழுத்தங்களையும் வற்புறுத்தல்களையும் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் எதிர்கொண்டுள்ளன. உண்மையில் இது அமெரிக்காவின் போர். ரஷ்யாவிற்கு எதிரான அமெரிக்க வல்லரசு போட்டியின் போரை அமெரிக்கா உக்ரைன் மீது திணித்தது, உக்ரைனை பலியாக்கியது, ஐரோப்பிய நாடுகளையும் அதற்கு பகடைக்காயாக்கியது என்பதே உண்மை. இலாபமடைந்த தரப்புகளில் சீனாவும் ஒன்று. ரஷ்யாவுடன் வணிக உறவை மேலும் பலப்படுத்தியுள்ளது. ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யாவுடனான வணிக உறவுகளில் இருந்து வெளியேறியும் புறக்கணித்தும் வருகின்ற சூழலில் ரஷ்ய சந்தையில் தனக்கான இடத்தை சீனா பற்றி கொண்டுள்ளது. அத்தோடு சீனா மத்திய ஆசிய நாடுகளிலும் தனது பொருளாதார உறவுகளை விரிவுபடுத்தியுள்ளதோடு புதிய சந்தை வாய்ப்புகளையும் வளங்களையும் பெற்றுள்ளது. அமெரிக்காவின் பூகோள நலன்சார் அரசியல் இலக்குகள். இந்த போரினை அமெரிக்கா நேட்டோவில் தனது வகிபாகத்தினை வலுப்படுத்த பயன்படுத்தியுள்ளது. நேட்டோ அணியினை ரஷ்ய எல்லைக்கு அருகில் கொண்டு செல்லவும் பயன்படுத்தியுள்ளது. இரண்டாம் உலகப் போர் முடிந்த தருவாயிலிருந்து நேட்டோ அமைப்பு ரீதியாக பெரிதும் வளர்ந்துள்ளது, விரிவடைந்துள்ளது. இந்த விரிவாக்கம் ரஷ்யாவில் பதட்டத்தை ஏற்படுத்தியிருந்தது. குறிப்பாக கிழக்கு ஐரோப்பிய நாடுகளை, அதாவது ரஷ்யாவின் அண்டைய நாடுகளை ஒன்றன் பின் ஒன்றாக நேட்டோவிலும் தனது நட்பு சக்தியான ஐரோப்பிய ஒன்றியத்திலும் அங்கமாக்குவதில் அமெரிக்கா மும்முரமாக ஈடுபட்டு வந்தது. உக்ரைனையும் நேட்டோவில் இணைப்பது தொடர்பான விவகாரமே ரஷ்ய உக்ரைன் போருக்கான முதன்மை காரணிகளில் ஒன்று. அமெரிக்காவின் நோக்கம் ரஷ்யாவின் இராணுவ பலத்தினை நிரந்தரமாக பலவீனப்படுத்துவதாகும். நேரடியாக சீனாவை பலவீனப்படுத்த உக்ரைன் போரை அமெரிக்கா பயன்படுத்தவில்லை. ஆனால் இந்த போர் உலகளாவிய அதிகார சமநிலையை மாற்றியுள்ளது. அதாவது அமெரிக்கா தனது உலகளாவிய வகிபாகத்தினை வலுப்படுத்தியுள்ளது. அது சீனாவின் மூலோபாய வகிபாகத்தினை மறைமுகமாக பாதிக்கிறது. அமெரிக்கா தலைமையில் மேற்குலகின் ஒன்றிணைவு இந்தோ பசிபிக் பெருங்கடலில் அமெரிக்கா தனது மூலோபாய கவனத்தினை குவிப்பதற்கு வழிவகுத்துள்ளது. தென்சீன கடல் மற்றும் தாய்வானை அண்டிய சீனாவின் நலன்களுக்கு எதிராக பரந்த ராஜதந்திர கூட்டுக்களை அமெரிக்கா ஏற்படுத்தியுள்ளது. ஒருங்கிணைந்த வலுவான அமெரிக்கா தலைமையிலான கூட்டு சீனாவின் புவிசார் நலன்சார் மூலோபாயங்களுக்கு எதிரானது. இந்த போர் ரஷ்யாவை அதிகம் சீனாவில் தங்க நிலையுடையதாகவும் மாற்றுகின்றது. ரஷ்யா மீதான ஐரோப்பாவின் வணிக புறக்கணிப்பு, தடை சட்டங்கள் ரஷ்யாவை சீனாவின் பொருளாதார மற்றும் அரசியல் கட்டுப்பாட்டுக்குள் நெருக்கமாக கொண்டு வருகிறது. இது சீனாவை நேரடியாக பலவீனப்படுத்தவில்லை. ரஷ்யாவிடம் இருந்து எரிசக்தி மற்றும் மூலப்பொருட்களை மலிவு விலையில் சீனா பெறுகிறது. சீனா ஐரோப்பிய மற்றும் ஆசியாவில் கூடுதல் அரசியல் செல்வாக்கினை பெறுவதனால் ரஷ்யாவும் சீனாவும் இணைந்த ஒற்றை அதிகார கூட்டின் உருவாக்கத்தை முன்வைத்து, அதாவது அதனை காரணங்காட்டி அமெரிக்கா தனக்கான எதிர்கூட்டணிகளை உருவாக்கும் முனைப்பில் கவனம் செலுத்தியுள்ளது. மும்முனை இலக்கு.
அமெரிக்காவை பொறுத்தவரை உக்ரேன் போர் ஒருபோதும் உக்ரேனின் ஆழ்புல எல்லை பாதுகாப்பு அல்லது அந்நாட்டின் இறைமை பற்றியதானது அல்ல என்பது வெள்ளிடை மலை. இது ரஷ்யாவை பலவீனப்படுத்தவும் சீனாவின் எழுச்சியை மறைமுகமாக தடுக்கவுமான ஒரு பாரிய புவிசார் அரசியல் நிகழ்ச்சி நிரலின் ஓர் அங்கமாகும். ரஷ்யாவை பொருளாதார மற்றும் இராணுவ ரீதியாக தனிமைப்படுத்துவதில் அமெரிக்கா நீண்ட காலமாகவே பெரும் பிரயத்தனங்களை கொண்டுள்ளது. அதேவேளை உலகின் முன்னணி சக்தியாக சீனா தன் நிலையை வலுப்படுத்துவதை தடுப்பதிலும் அமெரிக்கா காய்களை நகர்த்தி வருகிறது. இந்த போர் மூலம் ரஷ்யாவை பொருளாதார மற்றும் இராணுவ ரீதியாக பலவீனப்படுத்துவது அமெரிக்காவினது இலக்கு. ஆனால் இந்த போர் பெரும் செலவை ஏற்படுத்தியுள்ளது. உக்ரைனின் சார்பில் அல்லது உக்ரைனுக்கு இராணுவ படைப்பல ஆதரவு, மனிதாபிமான உதவிகள், பொருளாதார இழப்பு, அகதிகளை உள்வாங்குதல் என்னும் அடிப்படையில் அந்த விலையையே ஐரோப்பாவே அதிகம் செலுத்தி வருகிறது. பெரும் விலையை செலுத்துவதற்கு ஐரோப்பா அமெரிக்காவினால் கட்டாயப்படுத்தப்பட்டது என்பதே யதார்த்தம். ஐரோப்பாவின் பாதுகாப்பு அதற்கு அச்சுறுத்தலாக சித்தரிக்கப்பட்ட ரஷ்ய பிம்பம், பொருளாதார நலன்கள் முதலானவை அதற்கு கட்டாயப்படுத்தல்களுக்குரிய நியாயங்களாக முன்வைக்கப்பட்டன. போரின் ஆரம்ப கட்டங்களில் உக்ரைனுக்கான ஆயுத வழங்கலில் அமெரிக்கா முதன்மை பங்களிப்பினை வழங்கியது. ஆனால் ஐரோப்பிய ஒன்றியம் பல நூற்றுக்கணக்கான பில்லியன் யூரோக்களை இராணுவ, பொருளாதார மற்றும் மனிதநேய உதவியாக உக்ரைனுக்கு வழங்க உறுதியளித்தது. அதேவேளை ஐரோப்பிய நாடுகள் பலவற்றில் அதிகரித்துள்ள எரிசக்தி செலவுகள், தொழில்துறை பின்னடைவுகள், நாடுகளின் வரவு செலவு திட்டத்தில் ஏற்பட்ட பெரும் அழுத்தம் உட்பட்ட இன்ன பிற காரணிகளினால் ஐரோப்பிய நாடுகள் பொருளாதார வீழ்ச்சியை, நெருக்கடியை எதிர்கொண்டுள்ளன. நன்றி.